நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக PGTRB எக்ஸாமிற்கு பயிற்சி வகுப்புகள், study material, online question banks, ஒவ்வொரு ப்ராசஸும் நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக நம்ம வழங்கிட்டு இருக்கோம். டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், இது வரைக்கும் 48 மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து ஸ்டடி மெட்டீரியல் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒன்லைனர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே போல உங்களுக்கு 150 தேர்வுகள் உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் பிராக்டிஸ் கிளாஸ், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 30,000 மாதிரி தேர்வுகளை உள்ளடக்கிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஆன்லைன்ல நீங்க எழுதுவதற்கு அந்த 30,000 தற்பொழுது 50,000 மாத்தி இருக்கிறோம். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேஜ் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், ஸ்டடி மெட்டீரியல் வாங்கின ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவுல 2025 உங்களுக்கான பணியை உறுதி செய்து கொள்வதற்கு ஏதுவாக நம்ம இதை ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதன் அடிப்படையில உங்களுக்கு பயிற்சி வகுப்புகளும் கொடுக்குறோம். அந்த பயிற்சி வகுப்புல யூனிட் 1ல இருக்கக்கூடிய தமிழும் உலக செம்மொழிகளும் அந்த டாபிக்ல ஹீப்ரு எபிரேயம் மொழியை குறித்த தகவலை இன்றைய பயிற்சி வகுப்புல நாம் காண இருக்கிறோம். உலகத்தில் காணப்படும் மிக பழைய மொழிகளில் ஒன்று ஹீப்ரு மொழி. ஐரோப்பாவில் கிமு 3000த்திற்கு முன்பிருந்து இன்று வரை இலக்கியங்கள் இயற்றப்பெற்று இளமையோடு இயங்கக்கூடிய மொழி எதுனா இந்த ஹீப்ரு எபிரேய மொழி. இது செமிட்டிக் இனத்தை சார்ந்தது. செமிட்டிக் இனத்தை சார்ந்த செவ்வியல் மொழி எது கேட்டாங்கன்னா ஹீப்ரு மொழி. ஆதியில் பல செமிட்டிக் வகுப்பினர் இதை பயின்று வந்ததாக இருந்த போதிலும் பிற்காலத்தில் இது யூத மக்களுடைய தாய்மொழியாக மாறியது. ஹீப்ரு மொழியை ஐரோப்பிய மக்கள் புனிதமாக கருதினர். அப்ப ஐரோப்பிய மக்கள் புனிதமாக கருதிய மொழி எதுன்னு கேட்டாங்கன்னா ஹீப்ரு மொழி. இதிலேயே அவர்களுடைய வேதமாகிய பைபிள் காணப்படும் பழைய ஏற்பாடு என்ற பகுதியானது ஆக்கப்பெற்றது. பைபிள்ல காணப்படக்கூடிய பழைய ஏற்பாடு என்ற பகுதி எங்க உருவாக்கப்பட்டதுன்னா ஹீப்ரு மொழியில். இப்பொழுதும் யூதர்களுடைய வேதங்கள் ஹீப்ரு மொழியிலேயே அவர்களுடைய கோவில்களில் ஓதப்பட்டு வருவது ஹீப்ரு மொழியினுடைய சிறப்பு. இந்த ஹீப்ரு மொழி வரலாறு சொல்லி எடுத்துக்கிற பொழுது ஹீப்ரு மொழி பெயரு சொற்களும் வினை பெயர் உரி சொற்களும் வினை உரி சொற்களும் மிகவும் குறைவானதாக இது கவிதை உணர்ச்சியையும் மத உணர்ச்சியையும் வெளியிடுவதற்கு மட்டுமே ஏற்றதாக இருந்தது. ஹீப்ரு மொழி வரலாற்றை எடுக்கும் பொழுது ஹீப்ரு மொழி என்பது பெயர் உரி சொற்கள், வினை உரி சொற்கள். சோ இது மிக குறைவானதாக, இவை இரண்டுமே மிகவும் குறைவானதாக இருந்ததுனால கவிதை உணர்ச்சியையும் மத உணர்ச்சியையும் வெளியிடுவதற்கு மட்டுமே ஏற்றதாக இருந்தது ஹீப்ரு மொழி. மேலும் யூதர்கள் பாலஸ்தீன நாட்டை விட்டு துரத்த பெற்று பல நாடுகளிலும் போய் தங்க நேரிட்ட பின்னர் அவர்கள் தாம் தங்கும் நாட்டு மொழியையே பயின்று வந்தனர். அதனால் ஹீப்ரு மொழி நாளடைவில் பேச்சு வழக்கில் ஒழிந்து போய் இலக்கிய வழக்கில் மட்டுமே நிற்பதாயிற்று. யூதர்கள் பல நாடுகளிலும் வசிக்க நேரிட்டதால், யூதர்கள் பல நாடுகள்ல வசிக்க நேரிட்டபடியே அங்குள்ள மொழிகளில் உள்ள சொற்கள் ஹீப்ரு மொழியில் இடம்பெறலாயிற்று. எடுத்துக்காட்டாக 5ஆம் நூற்றாண்டிலிருந்து 15ஆம் நூற்றாண்டு வரையில் உள்ள காலத்தில் அரபு விஞ்ஞான நூல்கள் மொழிபெயர்க்கப்பட்ட காரணத்தினால் மிக பல அரபு சொற்கள் ஹீப்ரு மொழி சேர்த்து கொண்டது. ஹீப்ரு மொழியானது சேர்த்து கொண்டது. அந்த சொற்களுள் பெரும்பாலானவை பெயர் உரி சொற்களும் வினை உரி சொற்களுமே ஆகும். ஆயினும் 19ஆம் நூற்றாண்டின் மத்தியில் தோன்றிய எலிஷார் பென்யே யூதா என்பவர் ஹீப்ரு மொழியை பேச்சு மொழியாக்க பெரும்பாடுபட்டார். அப்ப 19ஆம் நூற்றாண்டின் மத்தியில் ஹீப்ரு மொழியை பேச்சு மொழியாக்க பெரும் பாடுபட்டவர் யார் நம்மளுக்கு கேட்கலாம், பென்யே யூதா. அதன் காரணமாக ஹீப்ரு மொழி பல மொழிகளிலிருந்து ஏராளமான சொற்களை ஏற்று சொற் செல்வத்தை பெருக்கிக் கொண்டது. இப்பொழுது விஞ்ஞானத்தையும் கற்பிக்கக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி பெற்றுள்ளது ஹீப்ரு மொழி. இதற்கெல்லாம் காரணம் என்ன? இப்பொழுது யூதர்களுடைய வீடுகளிலும் பாடசாலைகளிலும் ஹீப்ரு மொழி பயின்று வரப்பட்டது என்று அறிஞர்கள் கூறுகின்றனர். யூதர்கள் பிற மொழிகளிலிருந்து சொற்களை எடுத்துக்கொள்ள தயங்காதது போலவே புதிய சொற்களை ஆக்குவதற்கும் தயங்கவில்லை. இப்பொழுது அனைத்து துறைகளிலும் ஏராளமான நூல்களும் பத்திரிகைகளும் ஹீப்ரு மொழியில் ஆக்கப்பட்டு வருகின்றன. இந்த ஹீப்ரு மொழியினுடைய அமைப்பு என்ன சொல்லி அடுத்து பார்க்கின்ற பட்சத்துல ஹீப்ரு மொழி ஆதியில் மெய்யெழுத்துக்கள் மட்டுமே இருந்தது. ஹீப்ரு மொழியில் ஆதியில் எந்த எழுத்துக்கள் இருந்தன கேட்கலாம். ஹீப்ரு மொழியில் ஆதியில் மெய்யெழுத்துக்கள் மட்டுமே இருந்தது. கிறிஸ்தவ சகாப்தத்தின் தொடக்கத்தில்.
கிறிஸ்தவ சகாப்தத்தின் தொடக்கத்தில் தான் உயிரெழுத்துக்கள் குறியீடுகள் இப்பொழுது செய்வது போல் மெய்யெழுத்துக்களின் அடியில் எழுதப்பட்டது. எப்பொழுது? கிறிஸ்தவ சகாப்தத்தின் தொடக்கத்தில். ஹீப்ரு வாக்கியங்கள் மிகவும் சிறியன. இலக்கணமும் வாக்கிய அமைப்பும் மிகவும் எளியன. ஹீப்ரு மொழி வாக்கியங்கள் அரபு மொழி போல் வலப்புறம் இருந்து இடப்புறமாகவே எழுதப்படக்கூடியது. இறுதி பக்கம் இருந்து முதல் பக்கத்துக்கு வாசித்து கொண்டு போக வேண்டும். இது ஹீப்ரு மொழியினுடைய மொழி அமைப்பு. அப்ப ஹீப்ரு மொழியினுடைய சிறப்புகள் என்ன? ஹீப்ரு மொழியினுடைய சிறப்புகள் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது, ஹீப்ரு மொழி ஆதியில் மகத்துவம், கவிதை ஏற்றதாக இருந்தது. ஹீப்ரு மொழி ஆதியில் மதத்துக்கும் கவிதைக்கும் ஏற்றதாக இருந்தது. பின்னர் தத்துவ நூல்களை எழுதுவதற்கு வேண்டிய அரபு மொழிகளை சேர்த்து கொண்டன. இக்காலத்தில் விஞ்ஞான நூல்கள் தோன்றும் பொருட்டு புதிய சொற்களை ஆக்குவதோடு பிற ஐரோப்பிய மொழிகளில் உள்ள சொற்களை பயன்படுத்தியும் வருகின்றார்கள். இப்பொழுது ஹீப்ரு மொழி பாலஸ்தீனியத்தில் உள்ள 3 அரசாங்க மொழிகளில் ஒன்றாக இருந்து வருகிறது. ஹீப்ரு மொழி பாலஸ்தீனியத்தில் உள்ள 3 அரசாங்க மொழிகளில் ஒன்றாக இருந்து வருகிறது. சோ மிக முக்கியமான பாயிண்ட், அப்படியே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஹீப்ரு மொழியினுடைய இலக்கிய வரலாறு, ஹீப்ரு மொழியினுடைய சிறப்புகளை பார்த்தாச்சு. அடுத்து ஹீப்ரு மொழியினுடைய இலக்கிய வரலாறுன்னு பார்க்கும் பொழுது, ஹீப்ரு இலக்கியம் என்பது ஹீப்ரு மொழியில் இயற்றப்பட்ட இலக்கியமாகும். ஆயினும் யூதர்கள் எந்த மொழியில் எழுதினாலும் ஹீப்ரு லிபியில் எழுதுவார்களானால் அதையும் ஹீப்ரு இலக்கியம் என்று கூறுவதுண்டு. ஆதி காலத்தில் தோன்றிய ஹீப்ரு நூல்கள் கிடைக்கப்படவில்லை. அவற்றின் சிற்சில பகுதிகள் மட்டுமே பைபிள் எனும் வேத நூலில் பழைய ஏற்பாட்டுல காணப்படுகிறது. அதனால் மோசே எழுதியதாக சொல்லும் பஞ்சாகமம் என்பதுதான் இப்பொழுது கிடைக்கும் மிக பழைய ஹீப்ரு நூல் ஆகும். மிக முக்கியமானது, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மோசே எழுதியதாக சொல்லக்கூடிய பஞ்சாகமம் என்பதுதான் இப்பொழுது கிடைக்கக்கூடிய ஹீப்ருவின் மிக பழமையான நூல். இது மோசேக்கு கடவுள் கூறிய நீதிகளை அடங்கியது. இவ்வாறு எழுதப்பட்ட நீதிகளை தவிர எழுதா கிளவியாகவும் சில நீதிகள் வழங்கி வந்தன. அவை ஹாலாக்கா எனப்படும். அவை ஒழுக்க வேண்டிய நடத்தை பற்றியன. அவற்றை இரண்டாம் நூற்றாண்டில் அந்த ஹாலாக்கா அவற்றை இரண்டாம் நூற்றாண்டில் ஜூடோ ஹா காசி என்னும் மதபோதகர் மிஸ்னா என்னும் பெயரால் ஒழுங்கு செய்து தொகுத்தார்.
கவனமா கவனிங்க. ஹாலாக்கா என்பது ஒழுக்க வேண்டிய நடத்தை பற்றியது. அவற்றை 2ஆம் நூற்றாண்டில் ஜூடாகா காசி என்னும் மத போதகர் மிஷ்னா என்னும் பெயரில் ஒழுங்கு செய்து தொகுத்தார். மிஷ்னா பலவாறு உரை காணப்பட்ட காரணத்தால் தால்மது, அதாவது போதனை என்னும் நூல் ஆக்கப்பட்டது. அது பாலஸ்தீன தால்மது என்றும் பாபிலோனிய தால்மது என்றும் இரு வகைப்படும். இந்த தால்மது என்பது இரு வகைப்படும். ஒன்று பாலஸ்தீன தால்மது, அதே மாதிரி பாபிலோனிய தால்மது. மிஷ்னா என்பது பலவாறு உரை காணப்பட்டதுனால தால்மது போதனை என்று நூலானது ஆக்கப்பட்டது. இத மெயினா தெரிஞ்சுக்கோங்க. இவை எழுந்த காலம் பாத்தீங்கன்னா கிபி 5ஆம் நூற்றாண்டு. இந்த நூலே பிற்காலத்தில் யூதர்களுடைய வேதமாக ஆகிவிட்டது. இந்த பாபிலோனியா தால்மது, பாலஸ்தீன தால்மது என்ற இந்த இரண்டு வகை தால்மதுவானது என்ன செய்து 5ஆம் நூற்றாண்டுல எழுந்தது. சோ இந்த நூல் தான் பிற்காலத்துல யூதர்களுடைய வேதமாக ஆகிவிட்டது. தால்மது இயற்றப்பட்ட பின்னர் கிபி 6ஆம் நூற்றாண்டு முதல் 11ஆம் நூற்றாண்டு வரை கேவன் என்னும் புரோகித வகுப்பாரரே முக்கியமான ஹீப்ரு நூல்களை இயற்றி வந்தனர். அவர்களுள் தலை சிறந்தவர் யாருன்னா சீதியா பென் ஜோசப். சீதியா பென் ஜோசப் என்பவர். அவர் யூத மதத்தைச் சேர்ந்த மிக உயர்ந்த பண்டிதர்களுள் ஒருவராவார். அவருக்கு பின் வந்த ஷெரிரா என்பவர் எழுதியுள்ள புகழ் வாய்ந்த கடிதம் என்னும் நூலே யூத் பரம்பரை வரலாற்றுக்கு அடிநிலையாக இருந்து வருகிறது. அவருடைய புதல்வர், சரிங்களா, ஷரீரா பின் வரக்கூடிய அவருடைய புதல்வர் ஹாய் மிஷ்னாவுக்கும் பைபிள்களுக்கு உரை எழுதினார். அகராதி ஒன்று தொகுத்தார். பல பாடல்களும் இயற்றினார். யாரு? ஷரீரா என்பவரின் புதல்வர் ஹாய். இவர் மிஷ்னாவுக்கும் பைபிள்களுக்கும் உரை எழுதினார். அகராதி ஒன்று தொகுத்தார். பல பாடல்களும் இயற்றினார். அவருடைய நூல்கள் மூட நம்பிக்கையை ஒழிக்க உதவின. அவருடைய மாமனார் சாமுவேல் பென் ஹாய்லர் நிரம்பிய நூல்களை எழுதினார். அவருடைய மாமனார் யாருன்னா சாமுவேல் பென் ஹாய்லர் நிரம்ப நூல்களை, அதிகமான நூல்களை எழுதியுள்ளார். இந்த காலத்தில் மூர் என்னும் வகுப்பினர் ஆட்சி புரிந்த ஸ்பெயின் நாடே யூத பாண்டியத்திற்கு உறைவிடமாக ஆயிற்று. கார்டோவா நகரத்திலிருந்து ஜூடா ஹாய்ஜி என்பவரே தற்கால ஹீப்ரு இலக்கியத்தின் தந்தை என்று கருதப்படுகிறார். சோ மிக முக்கியமானது, அப்படியே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. தற்கால ஹீப்ரு இலக்கியத்தின் தந்தை என்று கருதப்படக்கூடியவர் யார்? தற்கால ஹீப்ரு இலக்கியத்தின் தந்தை என்று கருதப்படக்கூடியவர் ஜூடா ஹைஜி என்பவர். அவருடைய மாணவர் யார்? சாமுவேல் பெஸ்னக்தேலா. மிகுந்த பாண்டியத்தியம் உடையவராகவும் பண்டிதர்களை ஆதரிப்பவராகவும் இருந்தார். பல பாடல்களை இயற்றினார். யாரு? ஜூடா ஹைஜி. இவர்தான் தற்கால ஹீப்ரு இலக்கியத்தின் தந்தை. இவருடைய மாணவராக கருதப்படக்கூடியவர் இந்த ஜூடா ஹாயிஜி. இவருடைய மாணவராக கருதப்படக்கூடிய பெஸ்னக்தேலா இவர் பாண்டியத்துவம் உடையவர், பண்டிதர்களை ஆதரிப்பவராகவும் இருந்தவர். பல பாடல்களை இயற்றினார். பிரான்ஸ் நாட்டில் 12ஆம் நூற்றாண்டில், பிரான்ஸ் நாட்டுல 12ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இறந்த ராஷி என்பவர் யூத மத உரை ஆசிரியர்கள் தலைவராக மதிக்கப்பெறுகிறார். சோ மிக முக்கியமான பாயிண்ட் அப்படியே வந்துட்டு இருக்கு, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. யூத மத உரை ஆசிரியர்களுள் தலைவராக மதிக்கப்பெறக்கூடியவர் யாருன்னா ராஷி என்பவர். பிரான்ஸ் நாட்டில் 12ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இறந்த, சரிங்களா, ராஷி இவர்தான் யூத மத உரை ஆசிரியர்களுள் தலைவராக மதிக்கப்பெறுகிறார். அவருக்கு பிரெஞ்சு மொழி மட்டுமே தெரிந்திருந்தனாலும் தால்முது நூலை மறவர கற்பதற்கு அவருடைய உரை இன்றியமையாததாகும். அவருடைய உரைக்கு பல உரைகள் இயற்றப்பட்டுள்ளன. ஹீப்ரு இலக்கியம் 12, 13ஆம் நூற்றாண்டுகளில் ஸ்பெயின் நாட்டில் உன்னத நிலையில் இருந்தது. மிக முக்கியமானது. ஹீப்ரு இலக்கியம் எந்த நூற்றாண்டுகளில் ஸ்பெயின் நாட்டில் உன்னத நிலையில் இருந்தது? 12, 13ஆம் நூற்றாண்டுகளில். அக்காலத்தில் இருந்த அறிஞர்கள் பல்துறை புலவர்களாக திகழ்ந்து வந்தார்கள். யூத கவிதா ரத்தினமாக கருதப்படக்கூடிய, யூத கவிதா ரத்தினமாக கருதப்படக்கூடிய ஜூடா ஹாலவி 12ஆம் நூற்றாண்டின் முதல் பகுதியில் வாழ்ந்தவர். அவர் அரபு சந்தங்களை கொண்டு ஹீப்ரு மொழியில் தேசிய கவிதைகளை இயற்றி வந்தார். அப்ப அரபு சந்தங்களை கொண்டு ஹீப்ரு மொழியில் தேசிய கவிதைகளை இயற்றி வந்த 12ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் இருந்தவர் யார் கேட்கலாம். அதே மாதிரி யூத கவிதா ரத்தினமாக கருதப்படக்கூடியவர் யார் கேட்கலாம். ஜூடா ஹாலவி என்பவர்.
ஐரோப்பிய வரலாற்று மத்திய காலத்தில் வாழ்ந்த யூத மத பண்டிதர்களுள் ஒருவராக கருதப்படக்கூடியவர் மைமானிடீஸ் என்று வழங்கக்கூடிய மோசன் பென் மைமான் என்பவர் சிறந்த மருத்துவர் ஆவார். இவர் பல மருத்துவ நூல்களை இயற்றியுள்ளார். ஆயினும் இவரது புகழுக்கு காரணமாக இருக்கக்கூடியது இவருடைய சமய நூல்களே. ஹீப்ரு இலக்கியத்தின் வளர்ச்சி 13ஆம் நூற்றாண்டுடன் நின்று போய்விட்டது. 14ஆம் நூற்றாண்டில் இத்தாலியிலிருந்து இமானுவேல் மெஸ் சாலமோன், 14ஆம் நூற்றாண்டில் இத்தாலியிலிருந்து இமானுவேல் மெஸ் சாலமோன் என்பவர் தாந்தேயின் நண்பர், பெரிய கவிஞர். 14, 15ஆம் நூற்றாண்டுகளுள் வீண் தர்க்க வாதங்கள் நிறைந்தவனாகவே இருந்தது. 15ஆம் நூற்றாண்டில் அச்சு எந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டதால் புலவர்கள் பலர் தோன்றினர். டிராசி என்பவர் யூதர்கள் அல்லாதவர்களுடைய நூல்களை வைத்தும் யூதர்களுடைய வரலாற்றை விஞ்ஞான முறையில் ஆராய்ந்தார். யாரு? டிராசி என்பவர் யூதர்கள் அல்லாதவர்களுடைய நூல்களை வைத்தும் யூதர்களுடைய வரலாற்றை விஞ்ஞான முறையில் ஆராய்ந்தார். 17ஆம் நூற்றாண்டில் ஜோசப் டெல் மெடிகோ என்பவர் விஞ்ஞான நூல்களை இயற்றினார். 17ஆம் நூற்றாண்டுல ஜோசப் டெல் மெடிகோ என்பவர் விஞ்ஞான நூல்களை இயற்றினார். தற்கால ஹீப்ரு இலக்கிய முன்போல் சமய தொடர்புடையதாக இல்லாமல் வாழ்க்கை முறையை தழுவியதாக காணப்படுகிறது. இத்தகைய நூல்கள் முதலில் இத்தாலி நாட்டில் தோன்றின. அதன் பின் ஜெர்மனியிலும் ரஷ்யாவிலும் செழித்தோங்கின. 19ஆம் நூற்றாண்டிலிருந்து ஸ்மாலன்ஸ்கின் என்பவர் பாலஸ்தீனியத்தை மீண்டும் யூதர்களுடைய தாயகமாக ஆக்க வேண்டும் என்ற இயக்கத்திற்கு அடிகோலினார். 19ஆம் நூற்றாண்டிலிருந்தே ஸ்மாலன்ஸ்கின் என்பவர் பாலஸ்தீனியத்தை மீண்டும் யூதர்களுடைய தாயகமாக ஆக்க வேண்டும் என்ற இயக்கத்துக்கு அடிகோலினார். ஆனால் ஆஷர் ஜின்ஸ்பர்க் பாலஸ்தீனியத்தை யூதர்களுடைய பண்பாட்டின் நடுநிலையாக செய்தால் போதும் என்று வற்புறுத்தி வந்தார். ஐசக் லோபரஸ் 1851 முதல் 1915 என்பவருடைய கதைகள் கலை அழகு நிரம்பியவை. ஆப்ரமோவிச் 1835 1918 இந்த காலத்தைச் சேர்ந்த ஆப்ரமோவிச் என்பவருடைய சிறுகதைகள் காசிய களஞ்சியங்கள் ஜூடோ ஸ்டீன்பெர்கு என்பவருடைய சிறுகதையில் காணக்கூடிய பாத்திர வர்ணனை தான் ஹீப்ரு இலக்கியத்தின் மிகவும் உயர்ந்ததாக கருதப்படக்கூடியது. தற்கால ஹீப்ரு இலக்கியத்தின் கவிதையும் செழித்தோங்கியது. 1873 1934 இந்த காலகட்டத்தில் இருந்த ஹைம் நாஷ்மன் பியாசிக் என்பவர் யூத மக்களுடைய தற்கால தேசிய கவிஞராக திகழ்ந்தினார். 1873, சரிங்களா? 1873 1934 இந்த காலகட்டத்தில் வாழ்ந்த ஹைம் நாஷ்மன் பியாசிக் என்பவர் யூத மக்களுடைய தற்கால தேசிய கவிஞராக திகழ்ந்தினார். இவ்வாறு ஹீப்ரு இலக்கிய வரலாற்றை காலந்தோறும் அறிந்து கொள்ள முடிகிறது. சோ ஒவ்வொரு காலம் வாரியாக ஹீப்ரு இலக்கியத்தினுடைய வரலாறை இங்க கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு புள்ளி விவரத்தோடு நம்ம நினைச்சலாம், அறிந்து கொள்ளலாம். சோ இது ஹீப்ரு எபிரேய மொழியினுடைய சிறப்புகளாக இன்றைய வகுப்புல நம்ம பார்த்திருக்கோம். அடுத்து நம்மளுடைய தாய்மொழியான தமிழ் மொழி. சோ இது ஒரு லென்த்தியான ப்ராசஸ். அடுத்த பயிற்சி வகுப்புல இதனை குறித்த தகவலை கொடுக்கலாம். சோ ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக 2025 பணிக்கு செல்வதற்கான வழிமுறைகளை ஒவ்வொன்றாக உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கோம். ஆசிரியர்கள் சுபிக்குழுவோடு இணைந்து அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.